அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்ப்போம். பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி வந்து 31.01.2024, தை மாதம் 17ஆம் தேதி, கிழமை பார்த்திங்கன்னா புதன்கிழமை. திதி பார்த்திங்கன்னா 5ஆம் திதியான பஞ்சமி திதி இருக்குது பகல் வரைக்கும். அதுக்கு பிறகு வந்து சஷ்டி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம் இரவு 1 மணிக்கு 2 மணி வரைக்கும் இருக்குது. பிறகு வந்து சித்திர நட்சத்திரமாக இருக்குது. இன்றைக்கி யோகம் வந்து இரவு 1-2 மணி வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி கரிநாள், அதனால் எந்த ஒரு புதிய காரியங்களையோ புதிய முயற்சிகளையோ தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:36க்கும், ராகு காலம் பகல் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. குளிகை காலையில் 10:30 முதல் 12 மணி வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. நல்ல நேரம் காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி கன்னிராசியில் சந்திரனும் அதே மாதிரி சந்திராஷ்டமும் பார்த்திங்கன்னா கும்பராசியில் இருக்குது. ஸோ அவிட்ட நட்சத்திரமும் சதய நட்சத்திரமும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. இன்றைக்கி கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு எல்லாமே ஒரு சுமாரான பலன்கள் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இது பொதுவான இது. இப்போ ராசிக்கு எடுத்துக்கிட்டோம். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நல்லா இருக்கும். பசங்க ஆதரவாக இருப்பாங்க. எந்த செயலையும் மன உறுதியோடு செஞ்சு முடிப்பீங்க. திருமண பேச்சுவார்த்தைகளை சுமூகமாக முடியும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்றைக்கி வந்து வங்கி சேமிப்பு, அதாவது அக்கௌண்ட்டில் வந்து சேவிங்ஸில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொன் பொருள் வாங்குகிற வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கும். எதிர்பாராத சில நன்மைகள் உங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியை தரும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் வேலையை சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிற ஒரு நாளாக இருக்கும். அதுவும் ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 பேரும் சந்தோஷமாக இனிய தருணங்களை கழிக்கிற நாளாக இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் அதிகமாகவே இருக்குது. பேங்க் பேலன்ஸு ஏறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ சேமிக்கிறது முக்கியமாக இன்றைக்கி பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட மனசை பொறுத்தளவுக்கு சந்தோஷமாக ஆற்றலோட திடமாக இருக்கிற நாளாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் உங்களுக்கு அலைச்சல் டென்ஷன் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனசங்கடங்கள் தரா மாதிரி சில விஷயங்களை செய்வாங்க. ஸோ அதை எதுவும் நினச்சி கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கி சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கிற நாளாக இருக்கும். வெளியூர் பயணங்களில் வியாபாரத்துக்காக போகும்போது அது நல்ல ஒரு முன்னேற்றம் தரும் நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையாக சில காரியங்களை செய்கிறது நல்லது. மனசை எதுலேயும் தளர வேண்டாம், குழப்பமாக வச்சுக்க வேண்டாம். இன்றைக்கி மனசில் குழப்பங்கள் இருந்தால் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலை அதிகமாக இருக்கும். பணிகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த பலன் வேலையில் கிடைக்க கொஞ்சம் முயற்சி எடுத்து செஞ்சால் நல்லாயிருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பேசுகிறதோ இல்லை அமைதியாக போகிறதோ நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இருமல் இல்லைன்னா தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி செலவுகளும் நிறைய இருக்குது. குடும்பத்தில் பெரியவர்களோட சின்னதாக மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் இன்றைக்கி குறையும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். நண்பர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. இன்றைக்கி உங்களோட எதிர்கால முன்னேற்றத்துக்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட லட்சியங்களை அடைய நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து போகிறதுக்கு நல்லது. வாழ்க்கையில் ஏற்படுற மாற்றங்களை நடைமுறைக்கேற்ற மாதிரி தைரியமாக கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சில திருப்தி இல்லாத மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வளர்ச்சிக்காக வேலையை மாற்றுற ஐடியா இருக்கும். அது ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லா இருந்தாலும் அதுக்கு உண்டான பொறுப்புகள் காரணமாக, உங்ககிட்ட இருக்கிற பொறுப்புகள் காரணமாக அதிகமான செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதனால் கவனமாக கையாளுறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடக ராசி. இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். உங்களோட புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக லாபங்கள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் வந்து திருப்திகரமாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி அதிகமான வாய்ப்புகள் நிறைஞ்சு காணப்படும். இன்றைக்கி வந்து முடிவெடுக்கிறப்போ கவனமாக முடிவெடுக்கிறது, யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஈஸியாக இன்றைக்கி வேலையை செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட திறனுக்காக அங்கீகாரம் இன்றைக்கி வந்து உங்களோட பணி செய்கிற இடத்துல இருக்கும். ஊக்கத்தொகையாக பண வரவு இன்றைக்கி அதிகரிக்கிற வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வெளியில் போகிறதோ மகிழ்ச்சியாக இருக்கிறதோ நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு திருப்திகரமாக இருந்தாலும் போதுமானதாகவும் இருக்கும். சேமிப்பும் உயரும். கவனமாக சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதனால் எந்த ஒரு கவலையும் தேவை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட பொருளாதார நிலை சுமாராக தான் இருக்கும். செலவுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் லாபம் கிடைக்காது. கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட முயற்சிகளுக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வீட்டுக்கு சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. கம்யூனிகேஷனில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. யதார்த்தமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமையை கையாளுறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு குறித்த நேரத்தில் செய்ய முடியாது. உங்களோட நேரத்தை பயனுள்ளதாக ஆக்க உங்களுக்கு திறமை அவசியமாக தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு அந்த உணர்வை உங்கள் துணைக்கிட்ட வெளிப்படுத்துவீங்க. அதனால் மனசில் கொஞ்சம் அமைதி இல்லாமல் போகும். குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு பண வரவு இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. விரயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களோட ஆரோக்கியத்தை கவனிக்கிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் திடீர்னு சுப செய்திகள் வந்து சேரும். உற்றார் உறவினர்கள் நட்போடு இருப்பாங்க. பயணங்கள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். தொழில் ரீதியான புதிய திட்டங்கள் வெற்றியை தரும். புதிய பொருட்கள் வாங்குறதுல நிறைய ஒரு ஆர்வம் இருக்கும். கடன்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் சில விஷயங்களில் விழிப்போடு இருந்தீங்கன்னா சிறந்த வாய்ப்புகளை தவற விடாமல் பார்த்துக்க முடியும். இல்லைன்னா கவனமாக இல்லைன்னா அந்த வாய்ப்புகள் உங்கள் கை நழுவி போகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக்க எந்த ஒரு விஷயத்துலையும் முயற்சிகள் செய்கிறது தப்பே இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிகமான பொறுப்புகள் காரணமாக இன்றைக்கி வந்து பணிகளில் வேலைகளில் மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களோட உணர்வுகளை துணைக்குள்ள வெளிப்படுத்துகிற நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறை, அன்பான அணுகுமுறை நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். வரவும் செலவும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால செலவை பார்த்து பண்ணுறது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி, இருமல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் மூலியமாக வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்களோட அனுசரித்து போகிறது நல்லது. வேலை விஷயமாக பயணங்கள் ஏற்பட்டதுன்னா அது நல்ல ஒரு மாற்றத்தை தரும். பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே தன்னம்பிக்கையோடு கொண்டு போகிறது நல்லது. நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்வது அவசியம். உயர்ந்த லட்சியத்துக்குள்ள இன்றைக்கி அதை டார்கெட்டாக வச்சு நீங்கள் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற பாராட்டு மதிப்பெல்லாம் கிடைக்காது. உங்களை இன்றைக்கி நாள் உங்களை பாதிக்காமல் பார்த்துக்கொள்வது நல்லது. சிறந்த முறையில் பணி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா தேவையில்லாத சூடான விவாதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரோட புரிதல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அவங்களுக்கு என்ன தேவைன்றதை பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் சேமிக்க முடியாது, கவனமாக பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெரிய மனிதர்களோட அன்பு ஆதரவும் கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் காட்டுவீங்க. தெய்வ தரிசனத்துக்கு வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பழைய பாக்கிகள் இன்றைக்கி வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி தைரியத்தோடவும் உறுதியோடவும் முன்னேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல உங்களோட திறமைகளை நிரூபிக்க போதுமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கொடுத்த வேலையை சொன்ன நேரத்துக்குள்ளே செஞ்சு முடிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையாக பேசுவீங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. காரணமாக உங்களுக்கு சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை நல்லா இருக்கும். பசங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். வியாபாரத்தில் நண்பர்களோட ஆலோசனை நல்லா பலனை தரும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இன்றைக்கி அனுகூலமான ஒரு நாளாக இருக்குது. விறுவிறுன்னு வேகமாக சில காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமும் இன்றைக்கி உங்கள் கூட இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவையும் பெற்று எல்லா வேலையும் ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். உங்களோட திறமை வந்து பாராட்டப்படக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே உங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். நாளும் சந்தோஷமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. உங்களோட சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற சாதாரண செயல் கூட தாமதமாக முடியும். பசங்களால் மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கூட்டாளிகளோட ஆலோசனைகளால் தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். இன்றைக்கி அதிர்ஷ்டகரமான நாளாக கிடையாது. இருந்தாலும் உங்களோட கடின முயற்சி மூலிமா உங்களோட திறமையை நிரூபிக்க முடியும். தடையை பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. தைரியமாக முன்னேறி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஆஃபீஸில் இல்லைன்னா தொழில் செய்கிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கடுமையாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் கோபத்தையோ கடுமையாக திட்டுறதையோ அந்த மாதிரி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்த்து அமைதியாக போனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா மகிழ்ச்சியாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. ஒரு கையில் கையிருப்பு இருக்குமா இருக்காதான்ற பயமாக இருக்கும். அது உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாடு சம்மந்த விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்கள் ராசிக்கு கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. உடல் நிலைமை சோர்வாகவும் மந்தமாகவும் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல வேலை பளு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளை இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களோட விஷயங்களை தேவையில்லாமல் தலையிடுறதை தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்றைக்கி பெருசாக எந்த ஒரு சிக்கல்லையும் சிக்காமல் நீங்கள் செய்கிற செயல்களில் பொறுமையும் நிதானமும் தேவை. அதே மாதிரி முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா தொழில் பொறுத்தளவுக்கு உங்களோட கூட வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களோட பொறுப்புகளை நிறைவேற்ற தடைகள் தெரியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் பேசும்போதோ இல்லைன்னா செய்கிற செயல்கள் மூலியமாகவோ எரிச்சல் ஊட்டுற மாதிரி இருக்கும். அதனால் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதன் உறவை பாதிக்கும். பார்த்து நிதானமாக சூதனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண விஷயத்து சம்மந்தமான முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இல்லைன்னா தேவையில்லாத நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு மன உளைச்சலும் இருக்கும், ஆரோக்கியத்தில் பதட்டமும் இருக்குது. அதிகமான வலி வேலை காரணமாக கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து நாள் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாள். தனவரவு நல்லாவே இருக்கும். உற்றார் உறவினர்களோட ஒற்றுமை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். நண்பர்களோட உதவியால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். சுப காரியங்கள் கைகூடும் நாளாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த நாளில் சாதகமான விளைவுகள் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு காரியத்துலேயும் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நாள் நல்லபடியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திருப்தியான வேலை செய்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு கிடைக்கும். அதனால் உங்களோட வேலைகளை சீக்கிரமாக முடிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பாக நடந்துக்குங்க, சந்தோஷமாக இருக்கும். உறவில் பிணைப்பும் அன்பும் அந்யூன்யமும் நல்லாவே இருக்கும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கவலையும் தேவைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கையில் இருக்கிற பணம் கரெக்டான வாய்ப்பு, கரெக்டான செலவுகள் செஞ்சு நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் இன்றைக்கி பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய தேவை இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு பயன்படுற மாதிரி இருக்கட்டும். அடுத்து வர ராசி பலன்களையும் கிரக பயிற்சி பலன்களையும் கேட்டு மகிழுங்க. நன்றி, வணக்கம்.